ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி மூன்று, தேவர்கள் ஸ்வர்கலோகங்களை திரும்பப் பெறுதல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஒன்பது. பாரம் மகிம்ன உரு விக்ரமதோ கிருணானோ யா பார்த்திவாணி விமமே ச ரஜாம்சி மர்த்தியக கிம் ஜயமான உத ஜாத உபைதி மர்த்திய இதி ஆக மந்த்ரத்ருக் ரிஷிஹி புருஷஸ்ய யஸ்ய. வேர்ட் பை வேர்ட் மீனிங். பாரம் அளவை, மகிம்ன பெருமைகளின், உருவிக்ரமத அற்புதமாக செயல்படுபவரான பரமபுருஷ பகவானின், கிருணான என்ன முடியும், யா ஒருவர், பார்த்திவானி பூமி முழுவதிலும் உள்ள, விமமே என்ன முடியும், ச அவர், ரஜாம்சி அணுக்களை, மர்த்திய மரணத்திற்கு உட்பட்ட ஒரு மனிதன், கிம் என்ன, ஜாயமான எதிர்காலத்தில் பிறக்கப் போகும் ஒருவன், உத அல்லது, ஜாத்த ஏற்கனவே பிறந்துவிட்ட ஒருவன், உபைதி செய்ய முடியும், மர்த்திய மரணத்துக்கு உட்பட்ட ஒருவன், இத்தி இவ்வாறாக, ஆக கூறினார், மந்திரதிருக் வேத மந்திரங்களை முன்னதாகவே கண்டறியக்கூடியவர், ரிஷி புண்ணிய புருஷரான வசிஷ்டமுனி, புருஷஸ்ய உயர்ந்த புருஷரின், யஷ்ய எவரின். டிரான்ஸ்லேஷன். மரணத்திற்கு உட்பட்டவர்களால் பூமி முழுவதிலுமுள்ள அணுக்களின் எண்ணிக்கையை கணக்கிட முடியாது. அதை போலவே திரிவிக்ரமர் எனப்படும் பரமபுருஷ பகவானாகிய விஷ்ணுவின் பெருமைகளையும் அவர்களால் அளவிட முடியாது. ஏற்கனவே பிறந்துவிட்டவர்களாலோ அல்லது இனி பிறக்கப் போகிறவர்களாலோ கூட இதை செய்ய முடியாது. இது மாமுனிவரான வசிஷ்டரால் பாடப்பட்டு உள்ளது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். வசிஷ்ட முனிவர் பகவான் விஷ்ணுவை பற்றிய ஒரு மந்திரத்தை கொடுத்துள்ளார். நா தே விஷ்ணுர் ஜாயமானோ நா ஜாத்தோ மகிம் நமக பாரம் அனந்தம் ஆப. பகவான் விஷ்ணுவின் பெருமைக்குரிய அசாதாரணமான செயல்களின் அளவை ஒருவராலும் மதிப்பிட முடியாது. துரதிருஷ்டவசமாக பெயரளவே ஆன விஞ்ஞானிகள் எந்த வினாடியிலும் மரணத்தை தழுவக்கூடியவர்களாக இருந்தாலும் கூட பிரபஞ்சத்தின் அற்புதமான படைப்பை பற்றி மனக்கற்பனைகளால் அறிய முயற்சி செய்கின்றனர்.
இது முட்டாள்தனமான முயற்சியாகும். பகவானின் பெருமைகளை கடந்த காலத்திலும் ஒருவராலும் அளக்க முடியவில்லை, எதிர்காலத்திலும் அதை ஒருவராலும் செய்ய முடியாது என்று மீண்ட மிக நீண்ட காலத்திற்கு முன்பே வசிஷ்ட முனிவர் கூறியுள்ளார். பரமபுருஷ பகவானுடைய படைப்பின் பெருமைக்குரிய செயல்களை காண்பதிலேயே ஒருவர் திருப்தியடைய வேண்டும். ஆகவே ஸ்ரீமத் பகவத்கீதையில் பத்தாம் அத்தியாயம் நாற்பத்தி இரண்டாவது பதத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இவ்வாறு கூறுகிறார். விஷ்டப்யாகம் இதம் கிருஷ்ணம் ஏகாம்சேன ஸ்திதோ ஜகத். அதாவது, என்னுடைய ஒரு சிறிய பின்ன பகுதியால் நான் இந்த பிரபஞ்சம் முழுவதையும் பரவி அதை தாங்குகிறேன் என்று பகவான் கூறுகிறார். ஜட உலகம் எண்ணற்ற பிரபஞ்சங்களை கொண்டுள்ளது. அவை ஒவ்வொன்றும் எண்ணிலடகா எண்ணிலடங்காத கோடிக்கணக்கான கிரகங்களை கொண்டுள்ளது. இந்த ஜட உலகமானது எண்ணற்ற பிரபஞ்சங்களை கொண்டுள்ளது. அந்த ஒவ்வொரு பிரபஞ்சமும் எண்ணிலடங்காத கிரகங்களை கொண்டுள்ளது. இவை அனைத்தும் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரின் ஜட சக்தியிலிருந்து உற்பத்தி செய்யப்பட்டவையாக கருதப்படுகின்றன. இருந்தாலும் இறைவனின் படைப்பில் இது நான்கில் ஒரு பாகம் மட்டுமே ஆகும். மீதமுள்ள முக்கால் பகுதி ஆன்மீக உலகங்களை உள்ளடக்கியதாகும். ஒரே ஒரு பிரபஞ்சத்தில் எண்ணற்ற கோடிக்கணக்கான கிரகங்கள் உள்ளன. பெயரளவே ஆன விஞ்ஞானிகளால் சந்திரனையும் செவ்வாய் கிரகத்தையும் கூட அறிந்து கொள்ள முடியாது. ஆனால் பரமபுருஷ பகவானின் படைப்பையும் அவரது அசாதாரணமான சக்தியையும் அவர்கள் எதிர்க்க முயற்சி செய்கின்றனர். இத்தகு மனிதர்கள் அறிவில் குறைந்தவர்கள் என்று கூறப்படுகின்றனர். நூனம் பிரமத்தக குருதே விகர்ம என்று பாகவதம் கூறுகிறது. பகவானின் பகவான் உருக்கிரமரின் பெருமைக்குரிய செயல்களை எதிர்க்க முயற்சி செய்வதில் தேவையில்லாமல் நேரம், சக்தி மற்றும் பணம் ஆகியவற்றை வீணாக்குகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் இருபத்தி மூன்று தேவர்கள் ஸ்வர்கலோகங்களை திரும்பப் பெறுதல் என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஒன்பதுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது.